அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹஜூர் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிகள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிகள், பணியார ரெசிபிகள், இன்னும் நிறைய ரெசிபிகள் தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். எல்லா வீடியோஸும் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் வர ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். இப்போ ஹஜூர் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹஜூர் பணியாரம்னா இப்படி தான் இருக்குன்னு. இதே மாதிரி ஹஜூர் பணியாரம் உங்களுக்கும் வரணுன்னா நான் சொல்கிற அளவுகளையும் நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸையும் ஃபாலோ பண்ணால் இதே மாதிரி ஹஜூர் பணியாரம் உங்களாலையும் சுட முடியும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையானது என்னன்னு பார்த்துடலாம். மாவு எப்பயும் போல் இடித்த மாவு தான். ஈச்சங்கொட்டை பணியாரம் செஞ்சோம்ல அதே மாவு தான். இது வந்து கால்படி. இந்த கப்பால் தான் அஞ்சு கப்பு மாவு எடுத்திருக்கேன். மாவு எதில் எடுத்தோமோ அதே கப்பாலே ஒன்றரை கப்பு சீனி எடுத்திருக்கேன். கால் கிலோ மைதா எடுத்திருக்கேன். நூற்றி ஐம்பது நெய் எடுத்திருக்கேன். கையால் ஒரு பிடி ரவா எடுத்திருக்கேன். அப்புறம் அஞ்சு முட்டை, ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள். அவ்வளோதான் இதுக்கு தேவையான அளவு. கூடவே ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க. இப்போ எடுத்து வச்ச மாவை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அப்புறம் மைதாவும் அதிலே போட்டுக்கிறேன். ரவாவையும் அதிலே போட்டுக்கிறேன். ரவா கையால் ஒரு பிடி அந்த அளவு தான். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய்யை நல்லா காய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா சூடு நம்ம புகை வர வரைக்கும் நல்லா காய்ச்சின்னு ஒரு ஸ்பூனால் மாவை தள்ளி விட்டுக்கிறேன். அது நெய்யில் நல்லா மிக்ஸ் ஆகணும். மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும்.
கொஞ்சம் சூடு ஆறின பிறகு கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சூடு ஆறுற வரைக்கும் இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கிறேன். அஞ்சு முட்டையும் உடச்சி அதில் சேர்த்துக்கிறேன். ஒன்றரை கப்பு சீனியும் அதில் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா சீனி கரையிற வரைக்கும் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா சீனி முட்டையும் சீனியும் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மாவு நல்லா ஆறிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே மாவு ஆறி இருக்குது. எடுத்து வச்ச சோம்புத்தூள் அதிலே சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அடிச்சிட்டு வந்த முட்டையும் சீனியும் மாவுலேயே ஊற்றிக்கலாம். கையாலேயே மாவு ஒன்றா சேர்கிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது தட்டுற அளவுக்கு பதமாக வந்திருக்கான்னு பாருங்கள். அப்படி தட்ட முடியாது, கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு கரண்டி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கரண்டி அளவு தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். நான் ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்கலை. இதுவே போதுமானதாக இருக்குது பாருங்கள். சிலிக்கான் மேட்டு ஒன்று போட்டுக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சிக்கலாம். மாவை எடுத்து வச்சுக்கிறேன். ரெண்டாவது மாவை பிரிச்சுக்கலாம். இப்போ சமமாக தட்டிக்கலாம்.
உங்களுக்கு கையால் தட்ட முடியலன்னா ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு தட்டிக்குங்க. சப்பாத்தி கட்டை வச்சு தட்டுறப்ப கொஞ்சம் நல்லா ஈஸியாக வரும். இப்போ டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிட்டோம். மாவு தட்டுறப்ப ரொம்ப மெல்லிசாக தட்ட வேணாம், கொஞ்சம் மொத்தமாகவே தட்டிக்குங்க. அப்போ தான் நல்லா உப்பி நல்லா வெடித்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். மெல்லிசாக போட்டிங்கன்னா அந்த அளவுக்கு வெடித்து வராது.
இப்போ எல்லா மாவையுமே கட் பண்ணியாச்சு. அடுத்தது எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். சூடு ரொம்ப அதிகமாக வைக்க வேணாம், மீடியமான சூட்லேயே போட்டுருங்க. பணியாரத்தை போட்டுட்டு மெதுவாக தள்ளி தள்ளி விடுங்க. அப்படியே அப்படியே விட்றாதீங்க. அப்படியே மெதுவாக சுற்றி சுற்றி விடுங்க. இல்லைன்னா கீழே போய் அப்படியே கீழே அப்படியே ஒட்டிக்கிட்டு அப்படியே தீஞ்சா மாதிரி போயிடும். அப்படியே தீய விடாமல் அப்படியே சுற்றிக்கிட்டே இருங்க. இப்போ பணியாரம் நல்லா வெந்து நல்லா வெடித்து கரெக்டான பதத்தில் வந்திருக்கு. மாவு கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் இந்த மாதிரி பணியாரம் வெடித்து வெடித்து நல்லா வரும். பாருங்கள் எப்படி வெடிச்சிருக்குன்னு பாருங்கள். அப்படியே மேலே போ நம்ம ரவா போட்டதும் மேலே அப்படியே பொரிஞ்சு பொரிஞ்சு அப்படியே வெள்ளை வெள்ளையாக தெரியுது பாருங்கள். இடித்த மாவில் செய்யும் போது தான் இந்த மாதிரி டேஸ்ட்டில் நல்லா வரும். இது மில்லில் கொடுத்து அரைக்கிற மாவு வந்து இந்த அளவுக்குலாம் இப்படி வெடித்து இந்த மாதிரி வராது, நல்லா சாஃப்டாகவும் இருக்காது. சாப்பிட்றதுக்கு நல்லா கரு கருன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு வந்து நான் மிக்சிலே தான் நான் இடிச்சுக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக வேண்டாம், நீங்கள் மில்லில் கொடுத்தா இடித்து காய வச்சு சலிச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வேணாலும் அந்த மாவை எடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பணியாரம்லாம் செய்யலாம். எல்லாத்துக்குமே இந்த மாவு யூஸ் பண்ணிக்கலாம். சில மில்லில் ஈர மாவை இடித்து கொடுப்பாங்க, அந்த மில்லில் கொடுத்து நீங்கள் இடிச்சுக்குங்க. காஞ்ச அரிசியை காய வச்சு இடிக்கக்கூடாது, நல்லா ஈரமாக கொடுக்கணும். அந்த மாதிரி இடித்து காய மாவாக கொண்டு வந்து காய வச்சு சலிச்சு வச்சுக்கோங்க. ஒரு படி ரெண்டு படினாக்கா நம்ம மிக்சிலேயே நம்ம இடித்து காய வச்சுக்கலாம்.
இதை செஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டே நாளையே காலி ஆகிடும். நான் சொன்ன அளவுகளையும் நான் சொன்ன டிப்ஸையும் பயன்படுத்தி இந்த பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. மீண்டும் புதிய சுவையோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.